விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் விஜய பிரபாகரன், பிஜேபியில் ராதிகா சரத்குமார், மற்ற காங்கிரஸ் தலைவர் முன்னாள் அவர்தான் இப்போ நிற்கிறாரு. இந்த மூன்று பேருக்கும் போட்டி பிரபலமாக இருக்கும்போது மிக பிரச்சாரத்தில் சூடுபிடியாக உள்ளது. என்னன்னா, விருதுநகர் தொகுதி மக்கள்கள் அங்கு கேப்டன் பிறந்து வளர்ந்த ஒரு ஊர், அந்த ஊரை நினைவாக கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அங்கே போட்டியாளராக களம் இறக்கி இருக்கிறது தான் நமது விஜய பிரபாகரன். இந்த நினைவுகள் நினைக்கும் போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லைங்கிறது அவர் பையனுக்கு எத்தனையோ பேருக்கு சப்போர்ட்டாக இருந்தார். இப்போ அவர் பையனுக்கு ஒரு சப்போர்ட்டாக இல்லைங்கிறது ஒரு மன வருத்தம் இருந்தாலும் மக்களின் ஆரவார ஆதரவு விஜய பிரபாகரன் அவர்கள் தான். தாய்மார்களும் தாய்க்குலங்களும் பெண்மணிகள் எல்லோருமே கட்டாயம் விஜய பிரபாகரன் அவர்கள் தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று சொல்கிறார். ஏன்னா கேப்டன் செய்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு அந்த ஒரு விஷயத்தை கான்செப்ட். இன்னொரு விஷயம், ராதிகா சரத்குமார் மடிப்பிச்சை ஏந்தி கேட்குறாங்க, நான் உங்கள் மடிப்பிச்சை எனக்கு ஓட்டை போடுங்கம்மா போடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களோட கான்செப்ட் என்னன்னே தெரியல. மற்ற முன்னாள் காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் அந்த தொகுதியில் எதுவுமே சரியாக பண்ணலன்னு சொல்லி தான் மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லி சில விஷயங்கள் வெளிவந்துள்ளது. இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் போகட்டும், நம்மளை பொறுத்த வரைக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அவர்களை மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் முரசு சின்னத்தில் வாக்களித்து நாம் வாக்கு இது பண்ண வேண்டும். இப்போ பல நாள்களாக வாக்கு சேகரிப்பு விஜயபிரபாகரன் அவர்கள் காலையில் நாலாவது பட்டன் முரசு சின்னத்தில் தாய்மார்களை வாக்களிங்கள் என்று கட்டாயம் நீங்கள் என்ன அமர்த்துங்கள், இந்த மக்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் செய்து கொடுக்கிறேன் என்று பிரச்சாரத்தை சூடுபிடியாக பிரச்சாரம் கொண்டார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி சூடுபிடியாக மக்கள் இறங்கி போய் சந்திச்சாரோ அதுபோலவே விஜயபிரபாகரன் அவர்கள் இன்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். கட்டாயம் நூறு சதவீதம் விஜயபிரபாகரன் அவர்கள் தான் வாக்களிப்பார் என்று மக்களின் செல்வாக்கில் உள்ளது. சில கணக்கு கொடுப்பை பார்க்கும்போது முரசு சின்னம் தான் அதிகமாக வெற்றி பெறும் என்று வேட்பாளர்களும் தொண்டர்களும் கூறி, முரசு நாளைய அரசு நமது விஜயபிரபாகரன்.